மக்களவை தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அரசியல் கட்சிகள் கண்டிப்புடன் கடைபிடிக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமையில் சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்றது. இதில் அதிமுக, திமுக, தேமுதிக, பாஜக, காங்கிரஸ், சிபிஐ, சிபிஎம், தேசியவாத காங்கிரஸ், பகுஜன் சமாஜ் கட்சி ஆகிய ஒன்பது கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் அரசியல் கட்சிகள் பின்பற்ற வேண்டிய வழிமுறைகள் குறித்தும் வரம்புக்குள் தேர்தல் செலவினங்களை மேற்கொள்வது குறித்தும் அரசியல் கட்சிகளுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். குறிப்பாக சட்டமன்ற இடைத்தேர்தல் விவகாரத்தில் பதினெட்டு தொகுதிகளுடன் சேர்த்து மீதமுள்ள மூன்று தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று திமுக வலியுறுத்தியுள்ளது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ, மூன்று தொகுதி தேர்தல் தொடர்பான வழக்கை திமுக வாபஸ் பெற்றால் அது பற்றி தேர்தல் ஆணையத்திடம் தெரிவிக்கப்படும் என்று கூறினார். மதுரை அழகர் திருவிழா குறித்து ஆலோசித்து அறிக்கை வெளியிட அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
வழக்கு வாபஸ் பெற்றால் அது ஹைகோர்ட்லேருந்து அதுக்கு உத்தரவு பண்ணணும். High Court has to give the order. After we get the order of the Honorable High Court, then we'll send it to the Election Commission for further action. So நம்மக்கிட்ட மனு கொடுத்தா கூட ஹைகோர்ட்டில் இது முடிவு வந்தால் தான் நம்ம அடுத்த சொல்ல முடியும்.
சார், மதுரை மாவட்ட ஆட்சியர் அறிக்கை கொடுத்துருக்காரா?
இன்றைக்கி எழுதியிருக்கோம் நம்ம மதுரை மதுரை மாவட்ட ஆட்சி தலைவருக்கு. அந்த சித்திரை திருவிழா சம்பந்தம் சொல்கிறீங்க இல்லையா, அது இன்னும் கொடுக்கல. அவங்க வந்து லோக்கல் லெவலில் டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பார்ட்டிஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க, law and order situation assess பண்ணுவாங்க.